அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, மக்களின் ஒருத்தியாக, உங்களின் மகளாக என்றென்றைக்கும் உங்களோடு நின்று பணிபுரிவேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றைக்குமே மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறது. இன்றைய மருத்துவ காப்பீடு என்பது வெறும் கண் துடைப்புக்காக மட்டுமே ஏற்படுத்தியது ஒன்று. மக்களுக்காக முழுமையாக மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். முழுமையாக அத்திட்டங்கள் அனைத்துமே ஏழை எளிய மக்களுக்காக சேவையாற்றி அவர்களை முழுமையாக ஒரு நல்ல தீர்க்கமான செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இன்று வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முழுமையாக எடுத்துரைத்து கொண்டிருக்கிறது. வரும் காலம் கண்டிப்பாக வாய்ப்பளிக்கும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது இன்றைய இந்த மருத்துவ காப்பீடு முறைப்படுத்தி விபத்தில் இன்றைக்கு சிக்கி வருபவர்களுக்கு முறையான சிகிச்சை அனைத்துமே இலவசமாக அனைத்து மருத்துவமனையில் பார்ப்பதற்கு எளிமையான முறையில் கொண்டு வந்து செயலாற்றும். அது மட்டுமில்லை, அனைத்து ஏழை எளிய மக்களுடைய இன்றைக்கு தேவைக்குரிய அனைத்து மருத்துவ காப்பீடுகளும் ஒழுங்குபடுத்தி அக்குழந்தைகள், முதியோர்கள், பெண்களுக்கென முறைப்படுத்தி அனைத்து திட்டங்களையும் வடிவமைத்து மக்களுக்காக அனைத்து மருத்துவமனையில் இலவசமாக பார்ப்பதற்கு இந்த மருத்துவ காப்பீடு ஒழுங்குபடுத்தி மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். என்றைக்குமே ஏழை எளிய மக்கள் இயல்பாக ஒரு மருத்துவ காப்பீடை பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு உள்ள மருத்துவ காப்பீடுகள் அனைத்துமே இந்த தனியார் மருத்துவமனைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்குரிய திட்டங்களை வடிவமைத்து இவர்கள் அவர்களிடம் பணம் பெற்று வாழ்வதற்காக மட்டுமே கொண்டு வந்த திட்டங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரியான சூழல் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று வரை மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் இதை பற்றி வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. எளிமையான முறையில் மக்களுக்கு தேவையான மருத்துவ காப்பீடை கொண்டு வந்து செயலாற்ற வேண்டும். அதை விடுத்து இன்றைக்கு இல்லாத நோய்களுக்காக காத்திருக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் அவர்களுடைய கோட்பாடுகள் மாற்றப்பட வேண்டும் என்பதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளாக பதிவிடுகிறேன். நன்றி.